மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் rajagambeeran இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தமிழ்நாட்டுல வந்து முட்டுச்சந்தில நிற்கிற கட்சிகளுக்கான முதன்மை தேர்வாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. டூ கே கிட்ஸ் விரும்பும்
ஆ. ம்.
ஒரு முதல்வர் வேட்பாளர், அவ்வளவு வச்சுக்கோங்க.
ம்.
விஜயினுடைய ரசிகர்களுக்கு மட்டும் ஒரு தேர்தல் நடத்தினீங்கன்னா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிறதுல எனக்கும் ரெண்டாவது கருத்து கிடையாது.
ம்.
பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அதே எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய இன்னொரு கட்சி தான் தவெக. ஒரு இடமா போய்கிட்டு இருக்கும்போது கட்சி காணாம போயிடக்கூடாது. காணாம போன கட்சியை கண்டுபிடிக்கத்தான் பயணம் போயிருக்காரு. விஜயலட்சுமி வழக்கு வந்து விரைந்து வந்துரும், அது வந்து பாலியல் வன்புணர்வு வழக்கா வந்துருங்கிற அச்சத்துலதான் அந்த நெருக்கடிக்கு தான் அவர் ஆளாய்த்தான் பல விஷயங்களை உளறிக்கிட்டு திர்றாரு. வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் என்று சொல்லி மேடைகளில் மட்டும் பேசுகிற சீமான் மண்டியிடுவதற்காகத்தான் முதலமைச்சரை பார்த்தார். சீமானுக்கு அரசியல்ல எதிர்காலம் கிடையாது, இருண்ட காலம் இருக்கிறது. சீமான் சிறைக்கு போயிட்டா சாட்டை துரைமுருகன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தலைவராயிரும். அது ஒரு யூடியூப் கட்சி தானே, ஒரு யூடியூபர் போதுமான தான் இந்த கட்சி நடத்துறதுக்கு. கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டா கூட மூர்த்த நாள்ல தான் அது போகும்.
ம்.
வாயை வாடகைக்கு விட்டா எல்லா நாளுமே அது வசூல் தான். மூணே முக்கால் நிமிஷம் மனப்பாடம் பண்ணது மறந்து போயிரும்னு சீக்கிரமா முடிக்கிறார் இல்லையா?
ம்.
அதெல்லாம் அவர் கொஞ்சம் அவர் மனப்பாட சக்தி அதிகரிக்கணும். வல்லார லேகியம் கீரையெல்லாம் அவர் நிறைய சாப்பிடணும்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தாவேக்காவுடைய அந்த பொதுக்குழுல பல்வேறு விஷயங்கள் வந்து அஹ், திட்டமிட்டு இட்டு இருக்காங்க. பல தீர்மானங்கள் நிறைவேற்ற போறாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை செலுத்த இருக்காங்க, மறைந்த விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா மதுரை மண்ணுல வந்து அங்க நடக்குது. ஆஹ் அது போக ஓபிஎஸ் வந்து இணைவாரு ஆஹ் அப்படின்லாம் பேசப்படுது. இது எந்த அளவுக்கு
ஓபிஎஸ்க்கு அரசியலிலே
கூட்டணிக்கான பொதுக்குழுவா அது இருக்குமா?
இல்ல, இப்ப அதாவது தமிழ்நாட்டுல வந்து முட்டுச்சந்தில நிக்கிற கட்சிகளுக்கான முதன்மை தேர்வாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இந்த பக்கம் திரும்ப முடியாது இனிமே, அவ்வளவுதான். நீங்க சில சில ஏரியாக்குள்ள போனீங்கன்னா எங்கே போனாலும் முட்டுச்சந்தா வரும். உதாரணத்துக்கு இப்ப சாலி கிராமத்துக்குள்ள போனீங்கன்னா எங்கே போனாலும் முட்டுச்சந்தா வந்துடும்.
ம்.
திடீர்னு போனீங்கன்னா ஒரு முட்டுச்சந்து வந்துடும்.
ம்.
சில ஏரியால அப்படி இருக்கும், பாதைகள் அடுத்து புலப்படாது, தெரியாது கண்ணுக்கு. அது மாதிரி அரசியலில் யாரெல்லாம் முட்டுச்சந்தில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கடைசி தேர்வு, கடைசியில் நீ என்கிட்ட தாண்டி வரணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு இடத்துலதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு.
ம். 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 யாரெல்லாம் விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளரா ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்க எல்லாம் போவாங்க.
அவர் முதலமைச்சராகத்தான் வரமாட்டாரே, அப்புறம் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது ஒரு ஷோ தானே, ஒரு ஃபேஷன் ஷோ பண்றது மாதிரி டிங்கி டிங்கின்னு வருவாங்க தானே.
தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற பிரச்சாரத்தை அப்படிங்கிற போஸ்டரை தான் இனிமே வந்து தாவேகாவினர் பயன்படுத்தணும்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
அப்படிலாம் பேசாது. தமிழக மக்கள், நான் வன்மையா கண்டிக்கிறேன் உங்களை, வன்மையா கண்டிக்கிறேன். தமிழக மக்கள் கிடையாது, டூ கே கிட்ஸ் விரும்பும் ஒரு முதல்வர் வேட்பாளர், அவ்வளவு வச்சுக்கோங்க.
ஆஹ் உம்
விஜயினுடைய ரசிகர்களுக்கு மட்டும் ஒரு தேர்தல் நடத்தினீங்கன்னா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிறதுல எனக்கும் ரெண்டாவது கருத்து கிடையாது.
உம்
ஆனா எல்லாருக்கும் ஓட்டு கொடுத்துருக்காங்களே விஜய் ரசிகர்கள்.
புஸ்ஸி ஆனந்த் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு கட்சிக்கு.
நீங்க விஜய் ரசிகர்களை தவிர மிச்சவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஓட்டுரிமை ரத்து செஞ்சுட்டீங்கன்னா சிஎம் ஆயிடுவாப்புல விஜய்.
ஆஹ் சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப குறைவா நீங்க எடை போடுறீங்கன்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம். புஸ்ஸி ஆனந்த் வந்து தாவைக்காவனருக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இனி வந்து பயன்படுத்தக்கூடிய போஸ்டர்ஸ் இதுல எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய படம் மட்டும்தான் இருக்கணும், என்னுடைய பயன் படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கடுமையான உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு புஸ்ஸி ஆனந்த், பொதுச் செயலாளர்.
யாரு? அதான் குஷி விஜயை குஷிப்படுத்துறதுக்காக பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் புஸ்ஸி ஆனந்த்.
உம் ஆதவ் அர்ஜுனா இடையில ஒரு நிகழ்வுல பேசும்போது சொல்லியிருக்காரு, அதிமுகவை ஏன் விமர்சிக்கிறது இல்ல, அதிமுகவை ஏன் விமர்சிக்கிறது இல்லைன்னு கேள்வி கேட்கிறாங்க. ராஜ்மோகன் அண்ணாவை வந்து இவ்வளோ பேசினவங்க திமுக காரவங்களை நோக்கி பல கேள்விகளை கேட்டிருக்கலாமேன்ற ஆதங்கத்தையும் பயன்படுத்தி பயன்படுத்திட்டு பேசிட்டு ஆஹ் அதிமுகவை ஏன் விமர்சிக்கலைன்னா மொத்த அதிமுகவினரும் ஒன்றரை கோடி தொண்டர்களும் தவெக உறுப்பினர்களாகி பல மாதங்கள் ஆச்சு, அதனால அதிமுகவை அங்க என்ன இருக்கு ஏன் விமர்சிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா வந்து இவ்வளவு பெரிய கற்பனை சக்தி மிக்கவராக இருப்பார்னு எனக்கு தெரியல.
உம்
அதிமுகவினுடைய தொண்டர்கள், அதிமுகவினுடைய அபிமானிகள், வாக்காளர்கள்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற மிகப்பெரிய ஆளுமை, பெரிய பிம்பத்தை பார்த்து வந்தவர்கள்.
உம்
விஜய் வந்து அரசியல்ல ஒரு கத்துக்குட்டி. அதனால விஜயை பார்த்து தான் வந்து அதிமுக காரன் வர வேண்டிய அவசியம் முதல்ல கிடையாது. நான் இன்னொரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறேன். பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அதே எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய இன்னொரு கட்சி தான் தவெக. அதிமுகவை விழுங்க காத்திருக்கிற இன்னொரு அரசியல் கட்சி பகிரங்கமாக பாஜக என்றால் ரகசியமாக அதே திட்டத்தோட தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கொள்ளாமல் அதிமுகவை பாதுகாப்பது எப்படி என்கிற விஷயத்தை தெரியாம எடப்பாடி பழனிசாமி டூர் போயிட்டு இருக்காரு. விவரம் தெரியாம அவர் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கும் போதே அவரு அவரு ஒரு இடமா போய்கிட்டு இருக்கும் போது கட்சி காணாம போயிடக்கூடாது. காணாம போன கட்சியை கண்டுபிடிக்கத்தான் பயணம் போயிருக்காரு. அவர் தமிழகத்தை காப்போம்னு வெளியே சொல்லிக்கிட்டாலும் அதிமுகவை காப்பாற்ற முடியாத நிலைமையில அவர் இருக்கிறாரு. அதிமுகவை காப்போம் தான் சரியான பயணம். அதனால வேற வழி இல்லை. அதனால ஆதவ் அர்ஜுனா பேசியதனுடைய கருத்து அதிமுகவினுடைய தொண்டர்களை, வாக்காளர்களை தமிழக வெற்றி கழகம் குறிவைக்கிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே. ஆஹ் மற்றும் ஒரு கட்சி தமிழகத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நான்கு முனை போட்டின்னு சொல்லப்படுது. இப்ப வரைக்கும் களம் அப்படிதான் இருக்கு. ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனித்து போட்டி தனித்து போட்டின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. யாரோடும் அதாவது அழைப்பு கொடுத்த கொடுத்த அழைப்புகளை எல்லாம் நிராகரிச்சுட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறாரு, சீமான் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கிறாரு. இரண்டு பக்கம் வந்து நிராகரிப்பு தான் வந்துச்சு அதிமுகவிற்கு. ஆஹ் அதிமுக தொண்டர்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சீமான் அவர்களும் அதே போலதான் அது எப்படி நீங்க தீமையை கூடயே வச்சுக்கிட்டு தீமையை எதிர்ப்போம்னு சொல்றவங்களோட நாங்க எப்படி வர முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. பாஜகவை குறிப்பிட்டுதான் அவர் பேசியிருக்காருன்னு நம்ம
இல்ல, சீமான் சுய விமர்சனம் பண்ணியிருக்காரு.
உம்
தீமையை வைத்துக் கொண்டு எப்படி வந்து தீமையை ஒழிக்க முடியும்? அவரே அவரே ஒரு தீமை தானே. தமிழக அரசியலுக்கு நேர்ந்த ஒரு மாபெரும் தீமை தானே சீமான். சீமானுக்கு வந்து விஜயலட்சுமி வழக்கு வந்து விரைந்து வந்துரும், அது வந்து பாலியல் வன்புணர்வு வழக்கா வந்துருங்கிற அச்சத்துலதான் அந்த நெருக்கடிக்கு தான் அவர் ஆளாய்த்தான் பல விஷயங்களை உளறிக்கிட்டு திர்றாரு. ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக தான் பெரியாரை பத்தி இழிவா பேசினாரு. பெரியாரை பத்தி அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
உம்
அவர் ஏன் அவ்வளவு வல்கரா பேசினாரு அப்படின்னா, பாஜக பேச சொல்லிச்சு பேசினார். குருமூர்த்தி சொல்றாரே, பெரியார் மண் கிடையாது, பெரியாரே மண் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சக்தியா வந்து எச் ராஜா சொல்லும் போதெல்லாம் எடுபடலை எங்களுக்கு, சீமான் சொன்னோன்னு எடுபடுது.
சீமான் சொல்லும்போதுதான்
அப்ப சீமான் ஒரு சரியான கோடாரி கம்பு, மரத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட கோடாரி வந்து மரத்தையே வெட்டி சாய்க்குங்கிற மாதிரி வந்திருக்கிறாரு அப்படின்னு பாராட்டுறாருல.
துணிச்சல் மிக்கவர்.
அதனால சீமானுக்கு நிரந்தர கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. இங்க விஜயலட்சுமி வழக்கு வந்து வேகமா உருவெடுக்கும் போது சிறைக்கு போக வேண்டிய அவசியம் சீமானுக்கு வந்துருங்கிற பயத்துலதான் மூக்காமுத்து மரணத்தை பயன்படுத்தி கொண்டு முதலமைச்சரிடத்திலே மன்றாடுவதற்கு, மண்டியிடுவதற்கு, வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் என்று சொல்லி மேடைகளில் மட்டும் பேசுகிற சீமான் மண்டியிடுவதற்காகத்தான் முதலமைச்சரை பார்த்தார்.
ம்.
வீழ்ந்து விடுவதற்காகத்தான் வந்து அவருக்கு வீரங்கிரம் நான் பேசுவேன் நம்பிராதின்னு சொல்றதுதான் முதலமைச்சரை பார்த்தார்னு நாம் தமிழர் தம்பிகளே நமக்கு சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு சீமானுடைய நிலை போகிறது. சீமானுக்கு அரசியல்ல எதிர்காலம் கிடையாது, இருண்ட காலம் இருக்கிறது.
ஓகே, விவாதங்கள், விமர்சனங்கள், மற்றவங்க பேசுறதையெல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் நாம் தமிழர்ல தொடர்பவர்கள் ஒரு சிலரோட உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது?
விரைவில் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே இருக்கிற மனநிலையில பல பேர் இருக்காங்க.
ம்.
கட்சி ஒரு கம்பெனியாக சுருங்கி விட்டது. ஒரு சிலர் மட்டும் இருக்கிறாங்க, முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும் இருக்கிறாங்க. அதை வைத்து யாரெல்லாம் ஆதாயம் அடைகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. கட்சியின் தொண்டர்கள் என்பவர்கள் காணாமல் போயிட்டாங்க.
ஓகே, முன்னாடி நீங்க பேசும்போது சொன்ன மாதிரி இந்த டிசம்பருக்குள்ள இந்த சீமான் மீதான அந்த விஜயலட்சுமி அந்த அம்மா கொடுத்த வழக்குல தீர்ப்பு வந்துவிடும், அதற்கான தண்டனை பெறுவதற்கு தேவையான ஆதாரங்களை சம் சப்மிட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தகவல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்காலம் என்னாகும், சிறை சென்று விடுவாரோ சீமான் அப்படிங்கிற ஒரு
சாட்டை துரைமுருகன் தலைவராக முயற்சி செய்வதாக ஒரு தகவல் இருக்கிறது. சீமான் சிறைக்கு போயிட்டா சாட்டை துரைமுருகன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தலைவராயிரும். அது ஒரு யூடியூப் கட்சி தானே, ஒரு யூடியூபர் போதுமான ஆள் தான் இந்த கட்சி நடத்துறதுக்கு. ஒரு பெரிய தலைமையெல்லாம் தேவையில்லை, ஒரு யூடியூபர் போதுமான.
தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுத்து எங்கக்கூடிய
தமிழ் தேசியமே யூடியூபுக்குள்ளதாங்க இருக்கு, அது வந்து களத்துல கிடையாது. அது ஒரு பெரிய நல்ல கருத்தியல், நான் அதை வரவேற்கிறேன். நடைமுறையில அது யூடியூபுக்குள்ளதான் இருக்கு, கள அரசியல்ல தமிழ் தேசியம் கிடையாது.
சீமான் வந்து அதை செயல்படுத்தல, அதற்கான முனைப்புல ஈடுபடல.
சீமானுக்கு தலைமை பண்பே கிடையாது. சீமான் ஒரு நல்ல பேச்சாளர், அவர் காசு கொடுத்தா அது அதுக்கு தக்கன வந்து இந்த மெட்டுக்கு பாட்டு எழுதுவது மாதிரி மீட்டருக்கு தக்கன பேசுவார், நல்லா பேசுவார். பெரியார் மேடைகளில் பெரியார் வானலாவும் பேசுவார். அப்புறம் பிரபாகர மேடையில் ஏற்றி விட்டாங்க, அங்கே போய் பேசினார். அப்படியே வந்து சங்கி என்றால் சகா தோழன்னா பிஜேபி மேடையில் ஏற்றி விட்டா அங்கேயே சூப்பராக பேசுவார். அவர் வந்து சீமான்ங்கிறது வேற யாரும் இல்லை, தமிழருவி மணியை மாதிரி ஒரு ஆள். வாயை வாடகைக்கு விடுகிற வல்லமை மிக்கவர்களில் ஒருவர், வேற ஒன்றும் கிடையாது. சீமானு தமிழருவி மணியெல்லாம் ஒரு ஒரு கேட்டகரி. எங்கே வாயை வாடகைக்கு விடணுமோ, ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டா கூட மூர்த்த நாளில் தான் அது போகும்.
ம்.
வாயை வாடகைக்கு விட்டா எல்லா நாளுமே அது வசூல் தான்.
ஓகே. தமிழக அரசியல்ல மூன்றாவது சக்தி அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம வரலாறை பார்த்திருக்கோம். ஆனா மக்கள் நல கூட்டணின்னு இடையில ஒரு முயற்சி எடுத்தாங்க, அது வந்து பயன் அளிக்கல, தோல்வியை தான் சந்திச்சது. இப்போ மீண்டும் விஜய் வந்திருக்கும் போது அவர் யாரோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு, தனித்து போட்டி அப்படிங்கிறாரு, ஏன் தலைமையை ஏற்றுட்டு வர்றவங்களோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறாரு. இப்ப நான்கு முனை போட்டி இருக்கும்போது விஜய் அவர்களை முதலமைச்சரா ஏற்றுக்கொண்டு சிறு கட்சிகள்லாம் போய் சேர்றாங்க அப்படின்னா அந்த மூன்றாவது சக்திக்கு வாய்ப்பு இருக்குமா இந்த முறை?
ஒழுங்கா செயல்பட்டா வாய்ப்பு இருக்கும்.
ம்.
விஜய் மிகப்பெரிய அளவுல ஆட்களை திரட்டி பேரணிலாம் நான் நடத்த போறேன், அரசாங்கத்தை அதிர வைக்க போறேன்னு சொல்லி மூணே முக்கால் நிமிஷம் மனப்பாடம் பண்ணது மறந்து போயிரும்னு சீக்கிரமா முடிக்கிறார் இல்லையா?
ம்.
அதெல்லாம் அவர் கொஞ்சம் அவர் மனப்பாட சக்தியை அதிகரிக்கணும். வல்லார லேகியம் கீரையெல்லாம் அவர் நிறைய சாப்பிடணும். கள அரசியல்ல போய் நிக்கணும். அவர் வந்து பனையூர் பங்களாவுக்குள்ள பதுங்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஏசி இல்லாம அவரால் இருக்க முடியாதுங்கிறாங்க. அவரால் தனி விமானத்துல தான் அவரால் போக முடியுங்கிறாங்க. அவர் கொஞ்சம் வந்து சாமானியனாக தன்னை உணராம, எப்படி மோடி சொன்னாரு, நான் வந்து அம்மாவின் வயிற்றில் பிறக்கவில்லை, ஒரு அதிசய பிறவியாக அமானுஷ்ய பிறவியாக நான் பிறந்து விட்டேன், கடவுளாக பிறந்து விட்டேன்னு சொன்னார்ல.
ம்.
அவராது கடவுளாக பிறந்துட்டேன் டிக்ளேர் பண்ணாரு. கடவுளாவே வாழ்ந்துட்டு இருக்காரு விஜய். அவர் மனிதனா மாறுற நேரத்துல கட்சி வளர்ந்துரும்.
ம்.
செயல்படுறதுக்கு அவர் தயாரா இல்லை. அவருக்கான அந்த அரசியல் சிந்தனை அவர்கிட்ட இல்லை. அரசியல் என்கிற அந்த நெருப்பு அவருடைய அடிமனதிலே பற்றி எரிந்தால் அவர் அரசியலில் பெரிய ஆள் ஆவார். அவருக்கு பின்னால் தொண்டர்கள்ட்ட இருக்கக்கூடிய உற்சாகத்துல ஒரு சதவீதம் கூட அவர்கிட்ட கிடையாது.
ம்.
மனப்பாடம் பண்ணி மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்காரு. நல்லா ஒப்பிக்கிறார், வாய்ப்பாடு மாதிரி இருக்கு ஒரு பேச்சு. ஒரு உயிரோட்டம் இல்லை, கள அரசியல் இல்லை, சாமானிய மக்களோடு கை கொடுக்கிற பழக்கம் இல்லை.
வந்தாரே களத்துக்கு வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாரு.
அதாங்க வர்றாரு, வாமா மின்னல் மாதிரி வர்றாரு. ஆதவ அர்ஜுனா ஆபீஸ்க்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இதுதான் கள அரசியலுங்கிறாங்க. இந்த ஆபீஸ்ல இருந்து அந்த ஆபீஸ்ல கார்ல போய் இறங்கிட்டு போய் அதான் இன்னொரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு திரும்ப அப்படி கிளம்பி போயிடுறாரு. மக்களோட மக்களாக அரசியல் பண்ணணும். அது அந்த இடத்திற்கு வந்தா விஜய்க்கு எதிர்காலம் இருக்கு. ஆனா விஜய் இப்ப போற போக்க பார்த்தா அவரே கடையை இழுத்து சாத்திடுவாராங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
இல்ல, தவெக, பாமக, தேமுதிக இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கு, அதுக்கான முனைப்புல இருக்காங்க அப்படின்னு பேசப்படுது. ஆஹ் அப்படியெல்லாம் எடுத்துட்டு போனா அது வந்து டஃப் ஃபைட்டா தானே இருக்கும். நம்ம விஜயை ரொம்ப சுருக்கி பாக்குற மாதிரி.
அப்படிலாம் ஒண்ணுமே இருக்காது. தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவா அதிமுகவா மட்டும்தான் போட்டி.
மிச்சவங்கெல்லாம் வந்து என்னன்னா மணப்பெண் தோழிகள், இந்த பக்கம் மாப்பிள்ளை தோழர்கள் மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பான். ரெண்டாவது அணி மூணாவது அணிலாம் சொல்லிக்கிடுவானே தவிர நடைமுறையில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. தேர்தல் மன்னன் ஒரு ஆள் உண்டு.
ம் ஆமா, எல்லா தேர்தலையும் போட்டியிடுவார்.
பதினாறு தேர்தலில் போட்டிட்டேன், பதினஞ்சு தேர்தலில் போட்டிட்டேன், அந்த இடத்துக்கு சீமான் போட்டியிடுவாரோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. ஜெயிக்க தேவையில்லை, தேர்தலில் போட்டிக்கிட்டா போதும். பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. அதிகமாக தேர்தலில் போட்டியிட்ட தேர்தல் மன்னன் யாருன்னா அந்த ஆள் பேரை அடிச்சுட்டு டிக் அடிச்சுட்டு சீமான் பேர்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.